சார் குமார் ம் என்ன பண்ணுறீங்க பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ் ஆன்லைன் ட்ராவல்ஸ் எங்கே மெயின் ஆஃபீஸ் வந்து பெங்களூரில் எங்கேயும் ஆஃபீஸ் இருக்குது சார் இங்கேயே மசானக்குடி போகிற வழியில் மெயின்லேயே சார் ம் எவ்வளோ நாள் உங்களுக்கு கௌதமு தெரியும் பத்து வருஷமாக தெரியும் சார் காலேஜில் ஒன்றா படித்தோம் சார் அப்போ இருந்தே காண்டாக்டில் இருக்கோம் எந்த பிஸ்னஸ்லேருந்து நீங்கள் கௌதமோட பார்ட்னராக இருக்கீங்க பெங்களூர் ஆஃபீஸ்லேருந்து பார்ட்னனராக இருக்கும் சொந்த ஊர் எங்கே பக்கம்தான் இங்கே தான் சார் கூடலூர் இது என் ஒய்ஃபோட ஊர் சார் இங்கே எப்போ வந்தீங்க இங்கே எப்போதான் சார் காலையில் பெங்களூர்லேருந்து எப்போ வந்தீங்க பெங்களூர்லேருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஊருக்கு வந்திருந்தேன் தான் எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடந்த விஷயத்த சொன்னார் உடனே நான் கிளம்பி வந்துட்டேன் கௌதமோட ஒய்ஃப் உங்களுக்கு தெரியுமா தெரியும் சார் மூணு நாள் மூணு நாள் வாட்டி பார்த்துருக்கேன் கௌதம் வர அடிக்கடி சொல்லுவான் உங்களை பற்றி கடைசியா உங்களை எப்போ பார்த்தீங்க ரெண்டு மாசம் இருக்கும் சார் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன் அப்போ போற வழியில இங்க வந்திருந்தேன் அந்த டைம்ல பார்த்தேன் சார் அப்போ கௌதம் எங்க இருந்தார் புரியல சார் நீங்க இங்க வந்தப்போ கௌதம் எங்க இருந்தார் இங்க தான் சார் இருந்தாங்க நான் டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு உடனே இங்க வந்து கிளம்பிட்டேன் சார் விஷயம் தெரியும் போது நீங்க எங்க இருந்தீங்க இங்க தான் சார் ஒய்ஃப் வீட்டில் அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்ததா இல்லை சார் ரெண்டு பேரும் ஹாப்பியாக தான் இருந்தாங்க அடுத்த மாதம் கூட அமுதாவை பெங்களூர் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தான் கல்யாணத்துக்கு முன்னாடி அமுதாவை தெரியுமா ம் எனக்கு தெரியும் சார் அவங்க லவ் போதே ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன் சார் கௌதம் அமுதாவை பற்றி என்கிட்ட நிறைய சொல்லுவான் சார் பிரச்சனை எதுவும் இல்லைன்னு எப்படி தெரியும் புரியல சார் அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லைன்னு எப்படி உங்களுக்கு தெரியும் பெங்களூர்ல கௌதம் என் கூட தான் சார் இருந்தா என்கிட்ட எல்லாத்தையுமே அவன் சொல்லுவான் சார் அவங்களுக்குள்ள எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை சிற காத்துல கௌப்ப நம்பது கௌதம சார் பூவாக பரந்தி ஹெனமோ புதுசா ஓடுது லவ் மேரேஜா ஆமாம் சார் ஆனால் எல்லோருடைய சம்பத்தோடு தான் நடந்துச்சு கௌதம் மலையாளி கோயம்புத்தூர்ல தங்கியிருந்தாரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு ஆனால் கடைசியில் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க சார் நேற்று இங்கே எப்போ வந்தீங்க